எங்கள் தினசரி அப்பம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருக்கிறவர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். ஒரு சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று கர்த்தருடைய சமூகத்தில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், திடமனதாயிரு. எவ்விதமான கஷ்டங்கள் நேர்ந்தாலும் கலங்காதிருங்கள். இன்னமும் தேவன் அவைகளை கட்டுப்படுத்துபவராய் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் மனச்சோர்வடைய தேவையில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் பலங்கொண்டு தைரியமாயிருங்கள். எதை குறித்தும் அஞ்சாதிருங்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்களோடு இருந்து உங்களை உறுதியும் தைரியப்படுத்திக் கொண்டே இருப்பார். ஏற்ற சமயத்தில் உங்களுக்கு சகாயம் கிடைக்கும்படி செய்வார். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.